அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானோ தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனல்ல ஒவ்வொரு வாரமும் வியாழன் மற்றும் வெள்ளி இந்த ரெண்டு நாட்கள்ல ஓதுற மாதிரி சிறப்பான சில துவாக்களை நான் போட்டுட்டு வரேன். அந்த வகையில இந்த வாரம் புனித மாதமான ரஜப் மாதத்தின் வியாழக்கிழமை. ஏற்கனவே ரஜப் மாதத்தை பத்தி நமக்கு தெரியும். புனித மாதம்னா என்ன, அதுல நாம தவறுகள் பாவங்கள் செய்யக்கூடாது. நார்மலா செய்யற தவறுக்கு விட அதிகமான தண்டனை கிடைக்கும் இந்த மாதத்துல நாம சின்னதா ஒரு தப்பு செஞ்சா கூட. அதனால இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தணும் சொல்லிட்டு நாம நினைச்சா தவறுகள் செய்வதிலிருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதிகமாக தௌபா செய்யணும். இந்த மாசத்துல என்ன துவா நீங்க அதிகமா ஓதலாம்னா தௌபாவிற்கான துவா தான் அதிகமா ஓதணும். அந்த வகையில இன்னைக்கும் நான் ஒரு சிறந்த தௌபாவிற்கான துவாவை தான் சொல்ல போறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மஹ்ரிப் தொழுதுட்டு ஆரம்பிச்சு நாளைக்கு மஹ்ரிப் வரை தொடர்ந்து ஓதுங்க. இந்த மாதம் முழுக்க கூட நீங்க ஓதலாம். இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாள், அதாவது வியாழன் டு வெள்ளி, இந்த ஒரு நாள் கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில ஓதி துவா செய்யுங்க. இதன் மூலமா உங்களுடைய பாவங்கள் மன்னிப்பதோடு, அல்லாஹ் மன்னிப்பதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் தேவையையும் நிறைவேற்றி தருவான். உங்க வீட்டுல ஏதாவது முசீபத்துகள் பிரச்சனைகள் இருந்தா அது எல்லாமே ஒன்றும் இல்லாம போகும். அவ்வளவு சிறந்த துவா இது. கேட்கறதுக்கு தௌபா துவா சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சாதாரணமா இருக்கும். ஆனா தௌபா துவா மிக சிறந்த பவர்ஃபுல்லான ஒரு துவா. நாம் அல்லாஹ்விடம் தௌபா செய்யும் போது என்ன நன்மை நமக்கு கிடைக்கும்னா, அல்லாஹ் சுபானு தாலா நம்முடைய பாவங்களை மன்னித்துடுவான். அது ஒரு விஷயம் இருக்கு. பாவங்களை மன்னித்து விட்டு நம்ம என்னென்னலாம் தப்பு தவறுகள் செஞ்சோமோ அது எல்லாத்தையும் நன்மைகளாக மாற்றி விடுவான். இது எவ்வளவு பெரிய விஷயம். தப்பு பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்படும் போது அடுத்து என்ன நடக்கும்? எல்லாமே நல்லதா நடக்கும் நம்முடைய வாழ்க்கையில. ஏன்னா நமக்கு ஏற்படுற ஒவ்வொரு சோதனைக்கும் காரணம் நம்முடைய பாவங்களின் காரணமாக தான். இப்போ அல்லாஹ் சுபானு தஆலா அது எல்லாத்தையும் மன்னிக்கும் போது மன்னிச்சுட்டு அதே நிலையில நம்ம அல்லாஹ்விடம் துவா கேட்கிறோம். அப்போ அந்த துவா உடனடியாக கபூலாகும். அதுவும் இன்னைக்கு வியாழக்கிழமை நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படும் நாள். மஹ்ரிப் தொழுதுட்டு அதே இருப்புல இந்த துவாவை குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கையில ஓதி துவா செய்யுங்க. எப்படி ஓதலாம்னா ஃபர்ஸ்ட் சலவாத் ஓதிக்கிங்க. ஏன்னா வியாழன் டு வெள்ளி, அதாவது வெள்ளியில அதிகமா நம்ம ஓத வேண்டியது சலவாத். ஜும்மானாலே சலவாத் தான் அதிகமா ஓதணும். அந்த ஜும்மா எப்பத்துலேருந்து தொடங்கணும்னா வியாழன் மஹ்ரிப்லேருந்து நம்ம தொடங்கிடணும். அதனால முதல்ல சலவாத் ஓதிக்கிங்க. நீங்களே ஏதாவது ஒரு எண்ணிக்கை வச்சுக்கிங்க. அந்த எண்ணிக்கையில சலவாத் ஓதிட்டு பிறகு இந்த துவாவை ஓதுங்க.
நான் ஒரு மூணு முறை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் மூணு முறையோடு நிறுத்திக்காமல் கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில் ஓதலாம். ஓதி துவா செய்யுங்க. உங்கள் தேவைகளை கஷ்டங்களை எல்லாம் அல்லாஹ்விடம் கேளுங்க. உங்கள் கஷ்டங்களை தீர்க்க அல்லாஹ் போதுமானவன். நான் இப்போ ஒரு முறை சலவாத் சொல்லிட்டு இந்த துவாவை மூணு முறை ஓதிக்கிறேன். நீங்கள் சலவாத்தையும் சரி இந்த துவாவையும் சரி இதே எண்ணிக்கையில் ஓதாமல் உங்களால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் அதிகப்படுத்தி ஓதிக்கிங்க. துவா ஓதிட்டு கடைசியாகவும் சலவாத் ஓதிக்கிங்க. அதுக்கப்புறமா துவா செய்யுங்க. சலவாத்தை பொறுத்த வரைக்கும் எந்த சலவாத் வேணும்னாலும் ஓதலாம். இருந்தாலும் தொழுகையில் ஓதுவோம் பார்த்தீங்களா, தருதே இப்ராஹிம் சொல்லுவாங்க, அந்த சலவாத் ஓதுவது சிறப்பு. இன்னைக்கு நான் அந்த சலவாத்தை ஓதிட்டு இந்த துவாவை ஓதிக்கிறேன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வல ஆலி முஹம்மதின் கமா சொல்லைத்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வல ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வல ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம இன்னி அஊசு பிக அன் உஷ்ரிக பிக வ அனா அஅலமு வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலம். அல்லாஹும்ம இன்னி அஊசு பிக அன் உஷ்ரிக பிக வ அனா அஅலமு வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலம். அல்லாஹும்ம இன்னி அஊசு பிக அன் உஷ்ரிக பிக வ அனா அஅலமு வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலம். யா அல்லாஹ், நான் அறிந்தே உன்னுடன் எதனையும் இணை வைக்காமல் இருப்பதிலிருந்து உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் மற்றும் நான் அறியாமல் செய்த பாவத்திலிருந்து உன்னிடம் மன்னிப்பு தேடுகிறேன். இந்த துவாவை ஓதிட்டு பிறகு மறுபடியும் சலவாத் ஓதிக்கிங்க. பிறகு உங்கள் தேவைகளை அல்லாஹ்விடம் கேளுங்க. என்ன தேவை வேணாலும் நீங்கள் கேட்கலாம். பொதுவாக ஒரு பாவ மன்னிப்பு துவாவை கேட்டு பிறகு நம்முடைய தேவைகள் அல்லாஹ்விடம் கேட்கும்போது அந்த துவாவிற்கு அதிகமாக பவர் இருக்கும், சீக்கிரமாக கபுலாகும். அதுவும் இது போன்ற சிறப்பான நாட்களில் நீங்கள் கேட்குறீங்க, வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை இது மாதிரி சிறப்பான நாட்களில் தொழுகையில் அப்படியே உக்காந்து நீங்கள் கேட்கும்போது யார்கிட்டையும் பேசாமல் அதே நிலையில் இதை மாதிரி இஸ்திக்ஃபார் செஞ்சுட்டு துவா செய்யும் போது நிச்சயமாக உங்களுக்காக மலக்குமார்களும் துவா செய்வாங்க. அவ்வளவு சிறப்பான விஷயம், நிறைய விஷயங்கள் இதில் அடங்கியிருக்கு. அதனால இது போன்ற நாட்களில் சிறப்பான துவாக்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் அல்லாஹ்விடம் துவா கேளுங்க. அதிலும் குறிப்பாக பாவ மன்னிப்பிற்கான துவா, அது ஒரு துவா போதும் உங்களுக்கு. உங்களுடைய எல்லா தேவைகளும் நிறைவேறுவதற்கு, உங்களுடைய கஷ்டம் தீர்வதற்கு, கடன் எவ்வளோ இருந்தாலும் அது தீர்வதற்கு எல்லாத்துக்குமே இந்த ஒன்று போதும். அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு துவா இஸ்திக்ஃபார் துவா. எந்த துவா வேணாலும் நீங்கள் ஓதிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது பாவ மன்னிப்புக்கான துவா ஏதாவது இருக்கும்ல, அதில் ஏதாவது ஒன்று நல்லா மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. அதை கொண்டு நீங்கள் ஒவ்வொரு வேளை தொழுகையிலும் தொழுகை முடிச்சு துவா செய்வீங்கல்ல, அப்போ அந்த துவாவை ஓதிட்டு பிறகு உங்கள் தேவைகளை நீங்கள் கேட்கலாம். பொதுவாக எல்லா நாட்களிலும் அப்போது உங்களுடைய துவா அதிகமாக கபூலாகும். ஏன்னா ஒவ்வொரு முறை அல்லாஹ்விடம் நீங்கள் தௌபா செய்யும் போதும் அல்லாஹ் அதை விரும்புகின்றான். அல்லாஹ் மிகவும் விரும்பக்கூடிய விஷயம் இது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவா அல் குர்ஆன்ல சொல்லிட்டான், மனிதனை நான் பலகீனமாகத்தான் படைத்துள்ளேன் அப்படின்ட்டு. அப்போ மனிதன் கண்டிப்பா தவறுகள் செய்வான். எந்த மனிதனும் நான் எந்த தப்பும் செய்யல, எந்த பாவமும் செய்யல சொல்லிட்டு சொல்லவே முடியாது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஏதாவது ஒரு தவறுகள் பாவங்கள் மறைஞ்சிருக்கும். தெரிஞ்சும் இருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். அதை தான் அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்றான், ஆனா பலகீனமா தான் படைச்சிருக்கேன் சொல்லிட்டு. அப்போ தவறுகள் நம்ம செய்யறோம் பாத்தீங்களா, அந்த தவறுகள் செஞ்சுட்டு அதே நிலையில தான் இருக்கக்கூடாது. அல்லாஹ்விடம் மீண்டு வர வேண்டும், தௌபா செய்யணும். என்கிட்ட வாங்க, நீங்க மன்னிப்பு கேளுங்க, நான் உங்களை மன்னிக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மன்னிப்புனா எத்தனை தடவை மன்னிக்கிறான்? ஒரு தடவை நம்ம தப்பு செய்யறோம், அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கிறோம். திரும்ப நம்ம ஏதாவது தவறுகள் செய்யறோம், அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கிறோம், அல்லாஹ் மன்னிக்கிறான். மறுபடியும் அதே தவறு செய்யறோம், அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கிறோம், திரும்பவும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். இது போல திரும்ப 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 நீங்க எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் அல்லாஹ் மன்னித்து கொண்டே தான் இருப்பான். இது எது வரைக்கும் நடக்கும்னா, நம்மளுக்கு அந்த சக்கராத்து நேரம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி வர கடைசி நேரத்துல அந்த செய்யற தௌபாவை தான் அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். அதனால அப்பப்போ நீங்க மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கணும். இதன் மூலமா என்ன நடக்கும்னா, நாம செஞ்ச சின்ன சின்ன தப்பு தவறு எல்லாத்தையும் அப்பப்போ அல்லாஹ் கழிச்சிருவான். அதனால எந்த துவாவை நீங்க மறந்தாலும் தௌபாவிற்கான துவாவை எப்போதும் மறக்காதீங்க. அதை டெய்லியும் நீங்க அல்லாஹ்விடம் கேட்டுக்கொண்டே இருங்க. ஏன்னா யாருக்கு எப்போ மரணம் வரும் சொல்லிட்டு சொல்ல முடியாது. இருக்கும்போது நம்மளுக்கு அல்லாஹ் இப்போ ஹயாத்தை கொடுத்துருக்கான். நாம உயிரோடு இருக்கும்போதே தொடர்ந்து அல்லாஹ்விடம் தௌபா செஞ்சு கொண்டே இருப்போம். நிச்சயமா அல்லாஹ் நம் பாவங்களை எல்லாத்தையும் மன்னிச்சிடுவான். நம் பாவங்களை மன்னித்து இம்மை மற்றும் மறுமை இது ரெண்டிலும் வெற்றி பெற்றவர்களாக நாம் அனைவரும் இருக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.